இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தை, மனித பாகுபாடுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்டுங்கள், அஞ்சாதே நிமிர்ந்து நில் என்ற பகுத்தறிவு தந்திரங்களை மக்கள் நெஞ்சில் விதைகளாய் விதைத்தவர். சட்ட மேதை, அறிவு சுடரொளி, ஆற்றலின் அடைமொழி, அகிம்சையின் தத்துவம், உண்மையின் உருவம், அடக்கத்தின் அடையாளம், எழுச்சியின் அறிமுகம், புரட்சியின் பூர்வீகம், இந்தியாவின் கலங்கரை விளக்கம், மாமேதை புரட்சியாளர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பெயரிலான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு SDPI கட்சியின் தமிழ் சுடர் விருதினை பெறும் ஆளுமையை பற்றிய காணொலி காட்சி இதோ.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையான். விளக்கம்: பிறப்பால இங்க எல்லாரும் சமந்தான். வேற்றுமைன்னு நினைச்சா நீங்க செய்யற வேலையில திறமையை வச்சுதான் சொல்லணும். வணக்கம்.
பரியேறும் பெருமாள் பிஏ பிஎல் மேலே ஒரு கோடு.
உங்க அப்பாவை இவ்வளவு நாளா என் வீட்டுல நிக்க வச்சது என்னோட அடையாளம். இன்னைக்கு உன்னை உட்கார சொன்னது என்னோட அரசியல்.
உங்களுக்கு என் தேவை என்னங்கிறது முக்கியம் இல்ல, என் பிரச்சனை என்னங்கிறது முக்கியம் இல்ல. உங்க முன்னாடி எப்படி நிக்கிற, எப்படி பேசுறங்கிறதா உங்களுக்கு முக்கியம் இல்ல.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள தான் நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு ரத்தம் சதன்னு குத்தி கிழிச்சிட்டிங்களே.
திங்கிற பன்னி மாதிரி என்னை அடித்து அடித்து விரட்டினானுவ. ஓடி ஒளிஞ்சு போயிட்டேனா? ஆ, அப்புறம் எது அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு பேய் மாதிரி படித்தேன். அன்னைக்கு என்னை அடக்கணும்னு நினச்சவன்லாம் இன்னைக்கு ஐயா சாமின்னு கும்பிட்றான்.
கந்தையா மவனுக்கு கண்ணபிரான்னு பேர் இருக்கலாம், மாடசாமி மவனுக்கு கர்ணன்னு பேர் இருக்க கூடாதா?
ரூமில் போய் தூக்கு மாட்டிட்டு சாவறதை விட சண்டை போட்டு சாவட்டுமே. அவனுங்களை நம்மளால் திருத்த முடியுமா?
முடியாது சார்.
அப்புறம் இவனை மட்டும் ஏன் அடக்க பார்க்குறீங்க?
எனக்கு தெரியும் சார், நீங்கள் நீங்களாக இருக்கிற வரைக்கும், நான் நாயாக தான் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குற வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது, இப்படியே தான் இருக்கும்.
சினிமா என்னைய தேர்ந்தெடுக்கல, நான் தான் சினிமாவை தேர்ந்தெடுத்தேன். நீ எதெல்லாம் புனிதம் சொல்றியோ அதெல்லாம் உடைக்கிறதா எங்களோட வேலை, புரியுதா? சினிமாவும் புனிதம் கிடையாது, இங்கே எதுவுமே புனிதம் கிடையாது. இங்கே எதெல்லாம் நீ புனிதம்னு சொல்றியோ அதுக்குள்ளாம் புகுந்து அது ஒன்றுமே இல்லாத சாமானிய மனுஷனுக்கானது, எல்லாருக்குமானதுன்னு சொல்கிறத எழுத்தை தான் நான் விரும்புகிறேன், ஓகேங்களா? நீ வந்து என்ன என்ன பண்ணுவ, முடிஞ்சு முடிஞ்சு போனால் எனக்கு பிடிச்ச விடாம பண்ணுவ. நான் சொல்கிறேன், தெருவில் நின்று பாடுவேன், தெருவில் நின்று ஆடுவேன், தெருவில் நின்று கதை எழுதுவேன், கவிதை எழுதுவேன், நான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் சினிமாவை என்னைய தேர்ந்தெடுக்கல, நான் சினிமாவை தேர்ந்தெடுத்திருக்கேன், எனக்கு கீழே தான் சினிமா இருக்கு, ஓகேங்களா?
கீழிருந்து மேலே வருவோர் பலர் கீழே இருப்போரை பற்றி கவலை ஏதுமின்றி மேலே மேலே உயர நினைப்பதைத்தான் காண்கிறோம். ஆனால் கீழே இருப்போரின் உணர்வுகளையும் உரிமைகளையும் பற்றி சிந்திப்பதும் எழுதுவதும் பேசுவதும் மிகச் சிலரே. அதிலும் குறிப்பாக வெகு மக்களை கவரும் திரைத்துறையில் கற்பனையற்ற கள யதார்த்தத்தை கதைக்களமாக்கி அதில் வெற்றியும் பெறுவது என்பது சாதாரண நிகழ்வல்ல. படமோ மூன்றுதான், அதில் பாடங்களும் படிப்பினைகளும் ஏராளம். விளிம்பு நிலை மக்களின் கவலை தோய்ந்த கதைகளை சொல்வதோடு நின்று போகாமல் அவர்களை வீரியப்படுத்துவது என்பது வியக்க வைக்கிறது. சாதாரண விவசாயி, பட்டதாரி, துணிக்கடை ஊழியர், பெட்ரோல் பங்கு காவலாளி, பத்திரிகையாளர், திரைப்படத்துறையில் இணை இயக்குனர் என சகல சாமானியனின் சவால்களை எல்லாம் சந்தித்து பரியேறிய பெருமாள் இவர். நம்மால் முடியும் என்ற வேட்கைதான் மனிதனின் உயர்வுக்கு அச்சாணி என்பதை உலகுக்குச் சொல்லும் சமகால புரட்சியாளர்கள் வரிசையில் கர்ணனாகவும் மா மன்னனாகவும் உயர்ந்து நிற்கிறார். மாறிவரும் கலாச்சார சிதைவுகளில் சிக்கிவிடாமல் மாற்றத்துக்கான விதையை தூவி வரும் மாரி செல்வராஜ் எனும் மா மன்னன். இவர் கதைக்களங்களில் யதார்த்தத்தை சொல்ல தயங்காதவர். எதேச்சிகர மனப்பான்மையை எட்டி உதைப்பதிலும் சாதிய வன்மத்தை சாட்டை கொண்டு சுழற்றுவதிலும் இவர் சகல கலா வல்லவர். புரட்சியாளர் அம்பேத்கரின் பாதையில் நின்று புழுவாக நெளியாமலும் மெழுகாக கரையாமலும் அழுகாத பழமாகவும் அழகாக வாழ்கிறார்.
யாரெல்லாம் கொண்டாட சமூகத்தில் சமூகம் ஒட்டுமொத்த சமூகமும் தூக்கி கொண்டாட வேண்டிய தலைவர்களை சாதி தலைவராக மாற்றி வச்சுட்டாங்க அப்படிங்கிற கோபம்தான் அதில் வலி. அது வந்து அதை அதை எப்படியாவது மாற்றணும். மக்கள் வந்து ஒருவேளை அறியாமல் கூட தெரியாமல் கூட தொடர்ந்து வந்து புதுசாக வர சந்ததியினர் கூட சாதி தலைவராக பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற கோபம் தான் அப்படி ஒரு மாபெரும் ஒரு மாபெரும் தலைவரை இவ்வளோ பெரிய இழிவு ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கிற வருத்தம் தான்.
சொல்வதை சரியாக, சரியான கோணத்தில் சரியாமல் சொன்னால் சரி செய்ய முடியும் என நம்பும் சமகால புரட்சியாளர்.
அம்பேத்கரோட கனவுகள் இருக்குல்ல, அதை தான் எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எது போகணும் அப்படின்னா அம்பேத்கர் அப்படிங்கிற எல்லா வீடுகள்லையும் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் அலுவலகங்கள் எல்லாத்துலேயும் எல்லாம் எங்கே பார்த்தாலும் அம்பேத்கர் வந்துட்டாங்க நம்ம ஊரில். ஏன் நம்ம ஊரில் அம்பேத்கர் கூண்டுக்குள்ளே இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கதை முடியட்டும் முதல்ல. அம்பேத்கர் ஏன் கூண்டுக்குள்ளே இருக்காரு அப்படிங்கிறத நாங்கள் படம் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேவா? அந்த கூண்டு என்னைக்கு ஓப்பன் ஆகுதோ அன்னைக்கு வேற கதைகள் போகும்.
பட்டியலின மக்களின் வழிகளை அதன் உண்மைத்தன்மை மாறாது பேசும் பேராளுமை. சாதிகளின் மேலாண்மை எத்தனை ஆபத்தானது, அது எவ்வளவு ஆழமானது, நீளமானது என்பதை சொல்ல, அதுவும் திரைப்படங்களில் சொல்ல எவ்வளவு விலை கொடுத்திருக்க வேண்டும். சபாஷ் என சகலரையும் சொல்ல வைப்பதென்பது சாதாரணமானதல்ல. அது ஒரு அம்பேத்கரியத்தின் திமிரால் மட்டுமே சாத்தியம். அதை சாதித்த இயக்குனர் மாரி செல்வராஜ். ஆயிரம் பாடங்கள் சொல்ல முடியாத தத்துவார்த்தமான செய்திகளை ஒரு படத்தின் மூலம் சொல்லிவிட முடியும் என்பதை முடித்துக் காட்டிய சாதனையாளர் நம் இயக்குனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் வழிகளை சுமந்தார். அதில் வழிகளையும் தேடி வரலாறும் படைத்தார். அந்த வரிசையில் தனக்கு கிடைத்த துறையில் தனி முத்திரை பதித்து ஓடுகிற தண்ணீரில் ஓடிவிடாமல் எதிர்நீச்சல் போட்டு அதில் வெற்றியும் பெறுவது என்பது சாதாரண நிகழ்வல்ல. அது சாதிக்க துடிக்கும் ஒருவரால் மட்டுமே சாத்தியம் என்பதால் பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை அவர் ஓடிக்கொண்டிருந்த ஓட்ட களத்திற்கே சென்று அழைத்து வந்தோம். யதார்த்தத்தை திரைப்படத்தின் மூலம் கலைநயம் மாறாமல் படைத்துக் காட்டும் படைப்பாளியான இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு S D P I கட்சி வழங்கும் இந்த ஆண்டிற்கான புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பெயரிலான தமிழ் சுடர் விருதினை வழங்கி மகிழ்வதில் பெருமிதம் கொள்கிறது S D P I கட்சி.
S D P I கட்சியின் தமிழ்ச்சுடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாக்டர் அம்பேத்கர் விருதினை பெற வருமாறு எழுத்தாளரும் திரைப்பட இயக்குனருமான மரியாதைக்குரிய தோழர் மாரி செல்வராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ்ச்சுடர் டாக்டர் அம்பேத்கர் விருதினை பெற இருக்கின்ற தோழர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு S D P I கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய நெல்லை முபாரக் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். தமிழ்ச்சுடர் அம்பேத்கர் விருதினுடைய நினைவு பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். S D P I கட்சியின் தமிழ்ச்சுடர் தங்க பொற்காசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். S D P I கட்சி தமிழ்ச்சுடர் டாக்டர் அம்பேத்கர் விருதினை பெற்ற மரியாதைக்குரிய தோழர் எழுத்தாளர் திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், அந்த வேலையை ரொம்ப சின்சியராக பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது அது சமூகத்தோட தொடர்புபடுத்தி பார்க்குற வேலையை யார் பாராட்டுறா யார் எதிர்க்கிறா அப்படின்னு ரொம்ப முக்கியம். அது புரிஞ்சாதான் நம்மளோட பாதை ரொம்ப பலப்படும். அப்படி என் பாதையை பலப்படுத்துவதற்காக இந்த S D P I கட்சியோட இந்த விருது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. S D P I தோழர்களுக்கும் அந்த கட்சிக்கும் என்னோட நன்றியும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு.